ஹலோ வணக்கங்க, welcome my channel. நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு பர்சன் இருந்தீங்கனாலும் சரி, அல்லது உங்களுடைய ஹேர் க்ரோத் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், உங்களுடைய ஸ்கின் வந்து பிரைட்னஸ்க்கு வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை கட்டாயமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு தேவையான முக்கியமான tips எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து ஊசி நூல் வந்து thaiyal nool கோர்க்கிறதுன்றது நிறைய பேருக்கு கஷ்டமாக இருக்கும், முக்கியமாக நாற்பது வயசுக்கு மேலே. அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸுமே பார்க்கலாங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். Welcome my Jas lifestyle tips. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ tips நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, பழைய வேஸ்ட்டான ரப்பர் பேண்டுதுன்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த ரப்பர் பேண்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி டீ தூள் அல்லது காப்பி தூள்லாம் வாங்கும்போது இந்த கவரை வந்து நல்லா வந்து நீங்கள் டைட்டாக நாட் போட்டு வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறது மூலியமாக உங்களுக்கு வந்துட்டு அந்த tea powder and coffee powder எல்லாமே கெட்டு போகாமல் ரொம்ப கெட்டி கெட்டியாக ஆகாமல் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் tips நம்பர் டூ என்னென்னா, வெங்காயம் வந்து கட் பண்ணும் பொழுது உங்களுக்கு சென்டரில் இந்த மாதிரி திக்காக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அப்படி கட் பண்ணி எடுக்கும்போது நீங்கள் திருப்பி அகைன் வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா சிங்கிள் சிங்கிளாக தனித்தனி பீஸாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, and tips number third என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி மூக்கடலை குழம்பு வைக்கும்போது நிறைய பேர் வந்து வெறும் மூக்கடலை மட்டும்தான் குக்கரில் போட்டு வேக வைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அது கூட வந்து உருளைக்கிழங்குலாம் ஆட் பண்ணிங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து தக்காளி வெங்காயம் மட்டும் வதக்கிட்டு அது கூட வந்து உருளைக்கிழங்கு போட்டு வதக்கும் போது உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப சீக்கிரம் வேகாதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கடலை கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வே சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், குழம்புல வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் அதே மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் உள்ளே போடும்போது நல்லா உருளைக்கிழங்கு வந்து மண் இல்லாமல் நல்லா கழுவிட்டு போடுங்க. இந்த தண்ணியை வந்து நீங்கள் திருப்பி அகைன் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவீங்க இல்லையா, அப்போ வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அதுவுமே ரொம்ப சத்தான தண்ணி. ஓகேங்களா? அண்ட் tips நம்பர் ஃபோர், இது தாங்க நான் வந்து மெயினாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக சொல்லியிருந்தது. அண்ட் ஹேர் க்ரோத்துக்குமே. ஸோ முடி வந்து நிறையா வளரணும் ஆசைப்படுவாங்க நிறைய பேர். ஸோ இவங்களாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கட்டாயமாக எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங் எழுந்துச்சோன்னா நீங்கள் டீ காஃபியெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நல்லா வந்து பாயில் பண்ண ஒரு வாட்டர் வந்து நீங்கள் குடிங்க. இதில் நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. நான் வந்து ஒரு முருங்கைக்கீரை பார்த்தீங்களா, முருங்கைக்கீரை ஒரு காம்பு, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஜீரகம், அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை, வெத்தலை சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணி நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து பாயில் பண்ணுறேங்க. இது வந்து நம்ம கெட்டிலில் தான் வந்து வைக்க போகிறோம். ஸோ இந்த கெட்டில் வந்து நிறைய பேர் நார்மல் வந்து ஹாட் வாட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து மில்க்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம், காஃபி ரெடி பண்ணிடலாம். அண்ட் ஆல்சோ இந்த மாதிரி நம்ம வந்து பாயில் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பட் அது வந்து ஆஃப்டர் that நம்ம எப்படி அதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுற பொறுத்து தான் கெட்டில் வந்து நல்லா டூரேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு ஸோ கட்டாயமாக வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கங்க. ஸோ இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து க்ரீன் டீ மாதிரி தான். உங்களுக்கு வந்து நல்லா நம்ம வந்து வெற்றிலை ஆட் பண்ணிக்கிறோம். அண்ட் வந்து முருங்கைக்கீரை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா அயன் சத்து கொடுக்குங்க. அண்ட் நல்லா வெயிட் லாஸும் சூப்பராக பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னுமே ஆல்மோஸ்ட் வந்து நல்லா பிரைட் ஆகும். மார்னிங் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து மோஷன் போகலை அப்படின்னாலே ஸ்கின் வந்து ரொம்ப டல் ஆகிடுங்க, வெயிட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கட்டாயமாக இந்த மாதிரி ஜீரகம் எல்லாமே சேர்ந்து நீங்கள் வந்து ஹாட் வாட்டர் வந்து கட்டாயமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இது வந்து நீங்கள் கெட்டில் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், உள்ளே எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஆட் பண்ண பிறகு நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா பாயில் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக நீங்கள் ஆஃப் பண்ண பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் இருக்கிற எல்லா சத்துமே அந்த வாட்டரில் இறங்கிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வந்து தாராளமாக நீங்கள் வந்து குடிச்சிக்கலாம். சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் tips என்னென்னா, இது வந்து நம்ம மெயினாக முக்கியமாக நாற்பது வயசுக்கு மேலே ஊசின்னு கோர்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ என்ன தான் நம்ம கோர்த்து கோர்த்து பார்த்தாலும் அவ்வளோ சீக்கிரமாக கோர்க்க முடியாது. அதுவும் மெயினாக நாற்பது வயசுக்கு மேலே கட்டாயமாக கண் வந்து ரீடிங்கில் ரொம்பவே மங்கலாக தாங்க தெரியும். ஸோ அதுக்கு நம்ம ஈஸியாக இந்த மாதிரி வேஸ்ட்டான துடைப்பத்திலேருந்து என்ன பண்ணலாம், இல்லை நார்மலாக நீங்கள் யூஸ் பண்ணுற துடைப்பமாக இருந்தாலும் சிங்கிளாக இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் தான் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு நல்லா அழகாக இதை நீங்கள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டால ஆகாது, அந்த குச்சி நல்லாவே வந்து பெண்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை உள்ளே கொடுத்துட்டு நூலை இந்த மாதிரி நீங்கள் உள்ளே கொடுத்து இழுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அழகாக ஈஸியாக சிம்பிளாக ஒரு செகண்டில் வந்து கொறுக்க முடியுங்க. ஸோ கட்டாயமாக இந்த tips வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது டெய்லர் இருக்கிறாங்க, ஸோ அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த tips உங்களுக்கு முக்கியமாக பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் tips என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸில் இருந்ததுன்னா வேஸ்ட்டில் தூக்கி போடாதீங்க. அதில் வந்து நம்ம அழகாக இந்த மாதிரி நம்ம மேக்கப் ஐட்டம்ஸ் அண்ட் வந்து நார்மலாக போ நம்ம வைக்கக்கூடிய சின்ன சின்ன பொட்டு அண்ட் சீப்பு ஷாம்பு எல்லாமே இதிலேயே போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் tips என்னென்னா, நம்ம சேம் வந்து டெய்லருக்கு தாங்க இது. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம நூல்லாம் போட்டு நம்ம வந்து தைக்கும்போது அந்த வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்னதான ஹைட் வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து அந்த நூல் கண்டு வந்து வெளியில் வந்து ரிமூவ் ஆகி ரிமூவ் ஆகி வருங்க. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கண்டினியூஸாக தொடர்ந்து இந்த ஸ்ட்ரிங்காக தைக்கிறதுக்கு இந்த மாதிரி பென் வேஸ்ட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதோடைய கவர் எடுத்து நீங்கள் அது மேலே வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு திருப்பி நீங்கள் எவ்வளோ தான் ஸ்பீடாக தைச்சா கூட உங்களுக்கு வந்து அந்த நூல் கண்டு வந்து ஸ்பீடாக சுற்றி வெளியில் வந்து வராதுங்க. ஸோ கட்டாயமாக இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு வந்து சென்டரில் ஒரு சின்னதாக ஸ்க்ரூ மாதிரி தந்திருக்க மாட்டாங்க, நூல் வந்து லூஸாகவே இருக்கும். ஸோ தைக்கும் போது உங்களுக்கு ப்ராப்பராக வந்து நூல் விழுகாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்காமல் இருக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நான் வந்து நூலை வந்து இங்கேருந்து கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சைடு நம்ம வந்துட்டு அதாவது நூல் வந்து பா நம்ம வந்து பாபினில் வந்து சுற்றுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணால் நூலை வந்து ஒரு சுற்று சுற்றி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து நீங்கள் என்னென்னா நூல் கோர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணும்போது தையல் வந்து ப்ராப்பராக விழுகுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது நூல் கண்டுக்கும் திருப்பி இந்த ஹெட்டில் வந்து நம்ம இந்த சைடு நம்ம வந்து மாட்டை கொண்டு வருவோம் இல்லைங்களா, அதுக்கும் சென்டரில் வந்து உங்களுக்கு நூல் வந்து ரொம்ப இந்த இடத்துல வந்து கேப் அதிகமாக விழுகும். அதை ப்ரிவென்ட் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து என்னென்னா தையல் வந்து நல்லா சூப்பராக விழுகும். ஸோ கண்டிப்பாக நான் இந்த மாதிரி நூல் வந்து சுற்றி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும் டெய்லருக்கு. நான் சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். புரியலைன்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த நெக்ஸ்ட்டு ஃபைனல் tips என்னென்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஃப்ராக்லாம் கட் பண்ணும் பொழுது இந்த மாதிரி வந்து கட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக வேஸ்டான கிளாத்தில் சரி அல்லது ஓல்டு சேரீலேருந்து நம்ம வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு அழகான ஃப்ராக் வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ அது எப்படி ப்ராப்பராக பண்ணுறதுன்றது இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக பேப்பர்லேருந்து கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ அதுக்கு வந்து பேப்பர் வந்து நீங்கள் கிளாத் எது இருந்தாலும் சரி, இப்போ நான் கட் பண்ணும்போது நல்லா ஃபோல்டு பண்ணி நல்லா இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு வித்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் அழகாக வந்து நீங்கள் அப்படியே சுற்றி ஒரு ஸ்டிச்சிங் போட்டு விட்டீங்க அப்படின்னா அழகான குட்டி குழந்தைங்களுக்கு நல்லா சூப்பரான ஃப்ராக் வந்து ரெடி ஆகிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஷேர் பண்ண இந்த tips இல் உங்களுக்கு ஏதாவது ஒன்று வந்து கட்டாயமாக யூஸ் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான tips எல்லாமே நம்ம சேனலில் வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க friends. So thank you friends, thank you for வாட்சிங். நம்ம சேனலில் போட்டு ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான tips எல்லாமே இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை போய் பாருங்கள், அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், மறக்காமல் பாருங்கள். நன்றி.